விருதுநகரில் திராவிடர் கழகம் சார்பில் திருச்சி சிறுகனூரில் அமையவுள்ள பெரியார் உலகத்திற்கு நிதி வழங்கும் விழா பொதுக்கூட்டம் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட திக தலைவர் நல்லதம்பி தலைமை வகித்தார். இதில் திராவிடர் கழகத் தலைவர் திரு வீரமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் மாதவன், திமுக நகர செயலாளர் தனபாலன் மற்றும் திராவிட கட்சியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வீசிய போது, ஸ்டாலின் இறந்து விட்டார் என தூக்கி வீசிய போது, அந்த சிறைச்சாலையில் இடறி நான் போய் விழுந்த நேரத்தில் என்னை
புத்தகம் மத கலவரங்களுக்கு உயர்நீதித்துறை ஆயுதம் ஆகலாமா என்கிற மிக முக்கியமான ஒரு புத்தகம். அமெரிக்காவில் ஜாதியா, அதே போன்று சுய.
எண்ணி மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கூட்டத்தில் பெரியார் உலகத்தினுடைய நிதி அளிப்பு கூட்டமும் நடைபெறுகிறது. இதில் பெரியார் உலகம் என்பது சிறுகனூரில் திருச்சி சென்னை சாலையில் நான்கு வழிச்சாலையில் சிறுகனூரில் மிக பிரம்மாண்டமாக ஐயா அவர்களுடைய ஆசிரியர் ஐயா அவர்களுடைய கனவு திட்டமாக இந்த பெரியார் உலகம் அமைய உள்ளது. மிகப்பெரிய, அதாவது தொண்ணூற்றி ஐந்து அடி உயர வெண்கல சிலை, அறுபது அடி பீடம் மற்றும் அருங்காட்சியகம், ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு நவீன தொழில்நுட்ப அரங்குகள், உணவகம் என்ற வகையில் மிக பிரம்மாண்டமாக அறை அமைய இருக்கிறது.
நம்மளையே பல பேர் தற்கொலை ஆயிட்டோம். எப்படி தெரியுங்களா? அதுதான் என்னன்னா, இது வந்து கணினியை கொடுத்துட்டு அப் மாணவர் வீட்டில் வச்சுக்கிட்டு கணினி, அப்பா எம்ஏ படிச்சிருக்காரு திராவிட இயக்கத்தினால, அவருக்கு வந்து அப்பா கணினி இது என்னப்பா எனக்கு ஒன்றுமே தெரியலன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரைக்கார அம்மாட்ட போய் கூட ஒன்று, அம்மா பே பேடிஎம் இருக்கா, பேடிஎம் இருக்கா, ஒன்று பேடிஎம் ஒன்று என்ன காட்டுறாரு. கையில் காசே கொண்டு போகிறதில்ல, போடாம எனக்கே கூட சரியாக தேடி போடுவார். உடனே கிரெடிட் கார்டுங்கிறான், பணத்தை தூக்கிட்டு போகிறதில்ல. இவ்வளோ அறிவு வளர்ந்துருக்கிற காலத்தில் இது எப்படி நடந்தது? சரஸ்வதி பூஜை நடத்துறதுனால மட்டும் வளர்ந்துதான்? நீங்கள் நல்லா நினைத்து பார்க்கணும். சரஸ்வதி ரொம்ப காலமாக இருக்காங்க. அந்த காலத்தில் ஏழு சதவீதம் பெரியாரும் திராவிட இயக்கமும் காமராஜரும் கல்வி வல்லரும் வந்த பிற்பாடு தான் இன்றைக்கி எண்பத்தி ஏழு சதவீதம் என்று வந்திருக்கிறது. இதுதான் இப்படி வளர்ந்திருக்கிற கல்லூரிகள் இப்போது பல்கலைக்கழகங்களாக்கின்றன. இதை தடுப்பதற்கென்றே சில ஆசாமிகளை வடக்குலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நேற்று வெளிநடப்பு செய்துக்கிட்டே வாடிக்கையாக இருக்கார் பாருங்க, நம்ம சம்பளத்தை வாங்கி கொண்டிருக்கிற கவர்னர் என்ற ஒரு அடாவடித்தன ஆர்எஸ்எஸ் பேர்வழி. மிக முக்கியமாக குறுக்கு போடுறான். மிக முக்கியமாக இதுக்கு மேலிருந்து உத்தரவு.